அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த துவாவை யார் வளமையாக ஓதி வராங்களோ அவங்க வீடுகளில் உணவு நெருக்கடி ஏற்படாது. அவங்க சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தில் அல்லாஹ் பரக்கத்து செய்வான், அவங்க வீடுகளில் பரக்கத்து செய்வான் என்பதாக சொல்லப்பட்டிருக்கு. அசல்ல இது ஒரு துவா கிடையாது, ஒரு குர்ஆனுடைய ஆயத். இது அனுபவபூர்வமாக சொல்லப்பட்ட ஒரு அமல். இந்த அமலை செஞ்சு பல நபர்கள் பலனடைஞ்சதாக கிதாபுகள் எழுதப்பட்டிருக்கு. இது எதுல சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா தஃப்சீர் கிதாபான மஆரிஃபுல் குர்ஆன், அதுல இந்த விஷயத்தை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஹாஜி இம்தாதுல்லா சாஹிப் ரஹிமஹுல்லா அவங்க சொன்னதா மௌலானா ஷா அப்துல் கனி ரஹிமஹுல்லா அவங்க வந்து இந்த விஷயத்தை பதிவு செய்கிறாங்க. யார் காலையில தொடர்ந்து இந்த ஆயத்தை 70 முறை ஓதி வருவாங்களோ அவங்களுடைய வீடுகளில் அல்லாஹ் உணவு நெருக்கடியை விட்டு பாதுகாப்பான், அவங்க வீடுகளில் அல்லாஹ் பரக்கத்து செய்வான் என்பதாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இந்த அமலை செஞ்சு நிறைய நபர்கள் பலன் பெற்றதாக சொல்லப்பட்டிருக்கு. இங்க ஒரு விஷயத்தை நம்ம விளங்கிக்கணும். பொதுவாக குர்ஆன் இருக்குதே, அந்த குர்ஆனே பரக்கத்து தான். ஒரு நபர் குர்ஆனை வளமையாக ஓதக்கூடிய நபராக இருந்தாருன்னு சொன்னா அவங்க வீடுகளில் அல்லாஹ் பரக்கத்து ஏற்படுத்துவான். காரணம் அல்லாஹ்வே சொல்லிட்டான், கிதாபுன் அன்சல்நாஹு இலைக்க முபாரக்குன். நபியே, உங்களுக்கு நம்ம கொடுத்திருக்கக்கூடிய இந்த வேதம் இருக்குது, அது பரக்கத்தான வேதம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதன் அடிப்படையில் பொதுவாக குர்ஆனை வளமையாக ஓதக்கூடிய ஒரு நபர் இருந்தாருன்னு சொன்னா அவங்க வாழ்க்கையில, அவங்க சம்பாத்தியத்துல, அவங்க வீட்டுல அல்லாஹ் பரக்கத்து கண்டிப்பா செய்வான். ஆனா நம்முடைய வாழ்க்கை குர்ஆனை விட்டு விலகி இருக்கனால நம்முடைய வாழ்க்கையில பரக்கத்து இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, குர்ஆனை ஓதுறதையும் தாண்டி குர்ஆனை திறந்து கண்ணால பார்த்து எத்தனை நாள் ஆகியிருக்கும். இப்படி குர்ஆனை விட்டு விலகி இருக்கனால நம்முடைய வாழ்க்கையில பரக்கத்து இருக்காது. சரி, விஷயத்துக்கு வரலாம். இந்த ஆயத்து இருக்குது, இதை காலையில 70 முறை ஓதுறதுனால பரக்கத்து ஏற்படும், உணவு நெருக்கடியை விட்டும் பாதுகாக்கப்படும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கு. குறைஞ்சபட்சமா இந்த அமலையாவது செய்ய முயற்சி செய்யணும். இந்த ஆயத்தை நான் வந்து ஸ்கிரீன்ல, நான் அரபியில, தமிழ்ல, தங்கிலீஷ்லையும் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். தேவை உள்ளவங்க மனப்பாடம் செஞ்சுக்கோங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லதீஃபும் பிஇபாதிஹி யர்சுகு மை யஷாஉ வஹுவல் கவியுல் அஸீஸ். அல்லாஹு லதீஃபும் பிஇபாதிஹி யர்சுகு மை யஷாஉ வஹுவல் கவியுல் அஸீஸ். அல்லாஹ் தன்னுடைய அடியார்களிடம் மிக்க அன்புடையவன். தன் நாடியவர்களுக்கு அவன் உணவளிக்கிறான். அவன் சக்தி வாய்ந்தவன், யாவற்றையும் மிகைத்தவனாக இருக்கிறான். இந்த ஆயத்தை காலையில 70 முறை ஓத சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப அனுபவபூர்வமான அமல் என்பதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. என்னுடைய அபிப்பிராயம் 70 முறை அல்ல, 70 முறைக்கு அதிகமாக ஓதுறது இன்னும் சிறப்பு. குறைஞ்சது ஒரு 100 முறை, ஒரு 200 முறை ஓதுறது இருக்குதே, அது இன்னும் சிறப்பாக இருக்கும். இன்னும் அந்த ஆயத்துடைய பலனை நம்ம கண்ணால் பார்க்க முடியும். இனி இதை யாரெல்லாம் நீங்கள் அமல் செய்ய போறீங்களோ கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்ஷால்லா அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.